நீ வந்து மற்றவங்கள விட்டியே, நானும் கவர்மெண்ட் ஸ்டாஃப் தான் அப்படி சொல்கிறதுல வந்து எந்த ஒரு நியாயமும் இல்லை. அன்னைக்கு நடந்த சண்டையில் அது நூறு சதவீதம் அந்த நடத்துனர் பக்கம் நியாயம் உண்டு. இந்த பேருந்து ஓட்டுநர்கள் மேலே அந்த வழக்கு போட்டு அவங்களே அபராதம் கட்ட வைக்கிறதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அருவருப்பாக இருக்குது. இந்த மாதிரிலாம் ஒரு கண்டக்டர்கிட்ட போயிட்டு ஒரு இருபத்தி மூணு ரூபாய்க்காக இவ்வளவுலாம் பேசவே கூடாது. இப்போ போலீஸ் கேன்டீன்னு ஒன்று இருக்குங்க. அதில் போயிட்டு போலீஸும் கவர்மெண்ட் ஸ்டாஃபு நானும் கவர்மெண்ட் ஸ்டாஃப்னு ஒரு கண்டக்டர் போயிட்டு வாங்க முடியுமா பொருள்? இப்போ போலீஸ் குவார்ட்டர்ஸில் போயிட்டு ஒரு பிடிசி டிரைவர் போய் தங்க முடியுமா? நானும் கவர்மெண்ட் ஸ்டாஃபு நீயும் கவர்மெண்ட் ஸ்டாஃப்னு முடியாதுல்ல. இதெல்லாம் நான் கேட்பேன், ஏன் போலீஸ்காரர்களுக்கு வந்து நீங்கள் டிக்கெட் வாங்குறதில்ல நான் கேட்பேன். அப்போலாம் அவங்க சொல்லுவாங்க, இல்லைங்க நம்மளும் வந்து ஸ்டாண்டிஸ் வந்து இருபத்தி ரெண்டு பேர் தான், ஆனால் நாங்கள் வந்து அதுக்கு மேலே நிற்க வைக்கிறோம்ல, எங்கள் மேலே அவங்க வழக்கு போடுறதுக்கு அவங்களுக்கு உரிமை உண்டு, ஆனால் அது வழக்கு போடக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் வந்து ஒரு இது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் மாதிரி. நீங்கள் ஒருவேளை இந்த ஊழியர்கள் நாளையிலேருந்து நாங்கள் இருபது ஸ்டாண்டிஸ் மேலே நாங்கள் நிப்பாட்ட மாட்டோம்னு முடிவெடுத்தால் நம்ம என்ன பண்ணுறது? பொதுமக்களோட நிலைமை என்ன? இத்தனை ஸ்டாண்டிஸ் தான், இத்தனை பேர் தான் உட்காரணும், இதுக்கு மேலே யாரும் பேருந்தில் ஏறக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டா அப்பாவி பொதுமக்களோட நிலைமை என்ன ஆகுறது? யார் போலீஸ் வேனில் கூப்பிட்டு போவாங்களா? ஏன் வந்து ஆசிரியர்களுக்கு வந்து இவ்வளோ ஊதியம் உயர்வு தரீங்க? ஐயோ, அவன் சாயந்தரம் போனால் கையை உதறிட்டு சாக்கு கூட வீட்டுக்கு கொண்டு போக மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு சாக்கு எடுத்துகிட்டு போகிற நன்மை கூட டீச்சர்களுக்கு உண்டு. ஆனால் எதுவுமே எடுத்துகிட்டு போக முடியாதவங்க வந்து கண்டக்டரும் டிரைவரும் தான். நம்ம ஒழுங்காக ஓட்டினா நம்மளுக்கு அபராதம் இல்லைன்றது உண்மை தான். ஆனால் சில சமயங்களில் அந்த அபராத தொகை என்ன காரணத்துக்காக போடப்படுதுன்னு கூட தெரியல. அதுதான் சமீபத்தில் ஒரு ஓட்டுநர், ஒரு மென்பொறியாளர் வந்து அவர் ஒரு வழக்கே கொடுத்துருக்கிறாரு இப்போ சமீபத்தில். நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன்னா ரெண்டு முறை காவல் கோட்டடி சித்திரவதையை அனுபவிச்சேன். என் காது செவிப்பறை கிழிச்சதுக்காக இன்னைய வரைக்கும் நான் மருத்துவம் எடுத்துகிட்டு இருக்கேன். ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் பாருங்கள், பெரிய பெரிய பிவிசி பைப்பு தான் வச்சுருக்கிறாங்க. இதை எல்லா டிசியும் பார்க்குறாங்க, ஏசியும் பார்க்குறாங்க, கமிஷனரும் பார்க்குறாங்க. ஒரு நாள்னா இந்த கெசட்டட் ஆஃபீஸர் கேட்கணுங்களா, என்னப்பா இது உங்களுக்கு லாத்தின்னு ஒன்று இருக்குது, எதுக்கு இவ்வளோ பெரிய பைப் வச்சுருக்கீங்க, எதுக்கு கம்பி வச்சுருக்கிறீங்க, எதுக்கு ஈர துணி வச்சுருக்கீங்க, எதுக்கு செங்கல் வச்சுருக்கிறீங்க, இதெல்லாம் கேட்கணும்ல. இதில் சுவிட்சர்லாந்து படம் ஒன்று பார்த்தேன். அதில் வந்து ஒரு கடத்தல்காரனை போலீஸ் எப்படி டீல் பண்ணுறாங்கன்றது அந்த படம். ஓ, போலீஸ் இப்படிலாம் இருக்கும், இது போலீஸ் தானா, இது போலீஸ் படமா அப்படின்ற அளவுக்கு நம்மளுக்கு சந்தேகம் வந்துடும். என்னடா சூர்யா மாதிரி அடிக்கலை, உதைக்கலை, சாமி மாதிரி சுடலை, இதெல்லாம் எதுவுமே இல்லை. ஆனால் அதுவும் ஒரு போலீஸ் படம். போலீஸ்க்கு ஜனநாயகம் பற்றி, தனி மனித சுதந்திரம் பற்றி அதிகமாக பாடம் நடத்த வேண்டியது போலீஸ்க்கு தான். யூனிஃபார்ம்டு சர்வீஸில் இருக்கக்கூடியவங்க சட்டத்தின்படி தான் நடக்கணும். இது சட்டத்தில் இல்லையான்னு பொதுமக்களை பார்த்து கேட்கக்கூடாது.
The News Lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர், சமூக செயற்பாட்டாளர், வழக்கறிஞர் pulianthope mohan அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ந்து ஒரு வீடியோ ஒன்று வைரலாயிட்டு இருக்கு. ஒரு ஒரு காவல் அதிகாரி அவர் வந்து பேருந்தெல்லாம் போகிறாரு. ஒரு கண்டக்டர் கூட ஒரு முரண்பாடு ஆகுது. ஒரு டிக்கெட் கேட்குறாரு. அவர் உடனே இங்கே வந்து நீங்கள் ஆர்டர் காப்பி இருக்கணும், இல்லைன்னா டிக்கெட் எடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறத பார்க்க முடியுது. இப்போ அதுக்கப்புறம் தொடர்ந்து பல விஷயங்கள் நடந்தது. இது என்னமோ இதுக்கப்புறம் ஏதோ காவல்துறை காவல்துறையினர் வந்து போக்குவரத்து பஸ்ஸெல்லாம் ஓரங்கட்டி நின்றாலே ஃபைனு போடுறாங்க, ஒரு பழி வாங்கும் போக்குகள் அதிகரிக்குது அப்படின்றாங்க. என்ன நடந்துச்சு? இது அவங்க சொல்கிறது நடத்துனர்கள் டிக்கெட் கேட்கறது சரியா? எப்படி பார்க்குறது இந்த விஷயத்த?
இல்லை, நடத்துனர்கள் டிக்கெட் கேட்குறது நூறு சதவீதம் சரி. ஏன்னா கண்டக்டர்கள் வந்து அவங்க நியாயப்படி தான் டிக்கெட் கேட்குறாங்க. ஒன்றும் அநியாயமாக வந்து அந்த காவலர்கிட்ட இல்லாததுக்காக டிக்கெட் கேட்கல. இன்னொன்று, காவலர்கள் என்னைக்கு விலை இல்லாமல் பயணிக்கலான்னு ஒரு கட்டம் உண்டு. ஒன்று, ஒரு பிரிச ஒரு பிரிசனரை, அதாவது ஒரு சிறைவாசியோ அல்லது கைது செய்யப்பட்டவரையோ யாரோ ஒருத்தரை வாரண்ட்டோட கொண்டு போகிறாங்க அப்படின்னா அந்த டிரான்ஸ்போர்ட்னு ஒன்று இருக்கும். அது அப்போ தான் வந்து அவங்களுக்கு வந்து விலை இல்லாமல் அனுமதிப்பாங்க. இன்னொன்று, அதே வீடியோவில் வந்து அந்த காவலர் கேட்குறாரு, உங்கள் டிரான்ஸ்போர்ட் ஊழியர் பிடிசி ஊழியர் போகிறாரு, நீங்கள் அப்போ ஏன் டிக்கெட் கேட்கல, நானும் கவர்மெண்ட் ஸ்டாஃப் தான் கேட்குறாரு. அது அப்படி இல்லை. இப்போ ரயில்வேல வேலை செய்கிறவங்க, ரயில்வேல வேலை செய்கிறவங்களுக்குன்னு ஒரு கன்செஷன் உண்டு. ரயில் இந்திய ரயில் ரயில்வேல பயணிக்க அந்த ரயில்வேல பயணிக்க பணி செய்யக்கூடியவங்களுக்குன்னு ஒரு கன்செஷன் உண்டு. அதை தவிர்த்து இராணுவ வீரர்களுக்குன்னு ஒன்று உண்டு. மற்ற எந்த அரசு ஊழியர்களுக்கும் கன்செஷன் கிடையாது. அதே மாதிரி தமிழ்நாடு அரசாங்கத்துலேயும் பிடிசி ஊழியர்கள் அந்த அந்த குறிப்பிட்ட பேருந்தை ஓட்டுறவங்களா இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு கன்செஷன் இருக்கிறதுன்றது வந்து தவறு கிடையாது.
ம்
அதை இவர் போயிட்டு கேள்விக்குள்ளாக்குறது தான் தவறு. வேணும்னா இவர் வந்து டிஜிபிக்கோ இல்லை வந்து அவங்க காவல்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவருக்கோ வந்து கோரிக்கை வச்சு அவர் கேட்கலாம்.
ம்
அதை விட்டுட்டு அந்த அப்பாவி கண்டக்டர்கிட்ட போயிட்டு நீ வந்து மற்றவங்கள விட்டியே, நானும் கவர்மெண்ட் ஸ்டாஃப் தான் அப்படி சொல்கிறதுல வந்து எந்த ஒரு நியாயமும் இல்லை. அன்னைக்கு நடந்த சண்டையில் அது நூறு சதவீதம் அந்த நடத்துனர் பக்கம் நியாயம் உண்டு. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு கண்டக்டரை போட்டு அடித்து ரத்தம்லாம் வர வச்சாங்களே, ஒரு இவர்கிட்ட வாரண்ட்டு தான் கேட்டார்.
ம்
அவர் வந்து அதை தான் கேட்குறாரு. அப்போ அந்த நடத்துனருக்கு, அந்த காவலருக்கு அன்னைக்கு அந்த நடத்துனருக்கு ஆதரவாகவோ அந்த காவலருக்கு எதிராகவோ யாருமே பேசலையே. இன்னைக்கு ஒருத்தரை போய் டிக்கெட் கேட்டாருன்னொடனே இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகுதுல்ல.
ம்
இன்னொன்று, அதிகமான நபர்களை ஏற்றி சென்றதாக ஒரு பேருந்து ஓட்டுநர் மேலே நேற்று வழக்கு போட்டிருக்கிறாங்க. அவருக்கு தண்டம் விதிச்சு அபராதம் விதிச்சிருக்கிறாங்க. அப்போ இறக்கி விட்டால் மக்கள் சும்மா இருப்பானா?
இங்கே தமிழ்நாடு அரசில் பேருந்து எண்ணிக்கையும் குறைச்சிருக்கு, பேருந்தும் குறைவாக தான் இருக்குது. அப்படி இருக்க சொல்ல அந்த மக்களின் நலன் கொண்டு தானே அவங்க பயணிக்கை கொண்டு போகிறாங்க. பயணிகள் நலன் கொண்டு தானே அந்த நடத்துனர்களோ ஓட்டுநர்களோ அதை பண்ணுறாங்க. அவங்க ஒன்றும் அவங்க என்ன ப்ரைவேட்டாக, அவங்க என்ன இந்த பணத்தை அவங்க வீட்டுக்காக கொண்டு போக போகிறாங்க? கிடையாதுல்ல. அவங்க மேலே வழக்கு போட்டு அவங்கள வந்து ஃபைன் கட்ட வைக்கிறதுன்றது வந்து அது தவறு. இதில் உடனடியாக வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து தலையிடணும் ஒரு வகையில் பார்க்க போனால்.
இல்லை, அதான் இப்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த விஷயம் நடந்துச்சு, இதுக்கப்புறம் தொடர்ந்து அபராதங்கள் திட்டமிட்டு நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, உண்மையாக நடக்குதா அது?
இது தொட திட்டமிட்டு தான் நடக்குது, உண்மையிலே திட்டமிட்டு தான் நடக்குது. இது போலீஸோட மென்டாலிட்டி அப்படி தான் இருக்குது. நீங்கள் வந்து உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு நியாயமான விஷயத்துக்காக இது இந்த இந்த இன்டர்வியூ பார்க்குறவங்களுக்கு கூட நிறைய பேருக்கு அது தெரியும். இப்போ நம்ம ஒரு விஷயத்துக்காக நம்ம ஒரு காவல் நிலையத்துக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க, உண்மையிலேயே நம்ம பக்கம் நியாயம் இருக்குது, நம்ம ரொம்ப சட்டம் பேசிக்கிட்டு வரோம்னு வச்சுக்கோங்க அந்த விஷயத்தில். அதுக்கடுத்து எதனா ஒரு சின்ன விஷயம் நம்ம ஒன்று பண்ணுவோம். உதாரணத்துக்கு நம்மக்கிட்ட இயல்பாகவே என்ன இருக்கும்னா, நம்ம வண்டியில் வந்து எதனா ஒரு விஷயங்கள் இருக்கும். இப்போ ஒரு இன்சூரன்ஸ் இதுவாகலாம், இல்லை அந்த டைமில் வந்து ஹெல்மெட், அப்போ நம்மளுக்கு வந்து அந்த சட்டம் வந்து ரொம்ப சிறப்பாக சரியாக வேலை செஞ்சு நம்மளுக்கு உச்சபட்ச அபராத தொகையினோ அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. இல்லை ஒரு சின்னதாக ஒரு ஒரு பெட்டிக்கடையில் ஒரு சின்ன வாக்குவாதம் நடந்திருக்கும், அதுக்கு வந்து வழக்கு பண்ணணும்னு அவசியம் இருக்காது. ஆனால் அதுக்கு வந்து five nought six bar two வரைக்கும் போட்டு சிறைக்கு அனுப்புறது, இந்த மாதிரிலாம் நிறைய பேருக்கு நடந்திருக்கு. நிறைய ம செயற்பாட்டாளர்களுக்கே நடந்திருக்கு இந்த மாதிரியான அனுபவங்கள் உண்டு. ஒரு விஷயத்தில் விட்டுருவாங்க, நீ என்னைக்குன்னா மாட்டுவேன்ட்ட. இப்போ இன்னைக்கு வந்து பிடிசி டிரைவர்களை சொல்லியே சொல்லுவாங்க, நீ போ, இன்னைக்கு போ, நீ இன்னைக்கு நீ போ, நீ வேற ஒன்றத்தில் மாட்டுவேன்னுவாங்க.
இல்லை, சொல்லியே சொல்லுவாங்க.
இது வந்து போலீஸோட ஒரு மென்டாலிட்டியாக இருக்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இயல்பாக நான் நிறைய பேருந்து ஓட்டுநர்கள்கிட்ட, எனக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள் பேருந்து ஓட்டுநர்கள். ஏன்னா நான் அவங்க சங்கத்தோட நான் ரொம்ப த தொடர்பில் இருப்பேன். என்னை எப்போவுமே அவங்க சங்க நடவடிக்கைகள்லாம் வாட்ச் பண்ணக்கூடியவனாக இருக்கிறேன். அந்த வகையில் நான் அவங்ககிட்ட பேசல நான் கேட்பேன், ஏன் போலீஸ்காரர்களுக்கு வந்து நீங்கள் டிக்கெட் வாங்குறதில்லன்னு நான் கேட்பேன். இயல்பாக அது சட்டமாக விதியான்னு நான் கேட்க சொல்ல அவங்க சொல்லுவாங்க, இல்லைங்க நம்மளும் வந்து ஸ்டாண்டிஸ் வந்து இருபத்தி ரெண்டு பேர் தான், ஆனால் நாங்கள் வந்து அதுக்கு மேலே நிற்க வைக்கிறோம்ல, எங்கள் மேலே அவங்க வழக்கு போடுறதுக்கு அவங்களுக்கு உரிமை உண்டு. ஆனால் அது வழக்கு போடக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் வந்து ஒரு இது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
ஸோ அந்த அந்த புரிதலில் தான் பேருந்து ஓட்டுநர் இருந்தாங்க. இது ஏதோ வந்து ஒரு லாங், ஆனால் ஒரு பெரிய ஜேர்னியில் வந்து டிக்கெட் வாங்குவாங்க. இந்த லோக்கலில் போக சொல்ல என்ன ஏறிக்கிறாங்க இறங்கிக்கிறாங்க, அப்படியே ஒரு லோக்கல் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒரு லாங் ட்ராவல் போக சொல்ல அவங்க டிக்கெட் கேட்பாங்க. அது இல்லாமல் வந்து இந்த பேருந்து ஓட்டுநர்கள் மேலே அந்த வழக்கு போட்டு அவங்களே அபராதம் கட்ட வைக்கிறதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அருவருப்பாக இருக்குது.
ம் ம்
ஏன்னா அவங்களும் வந்து எனக்கு தெரிஞ்ச ஊழலே செய்யாத ஒரே துறை போக்குவரத்து துறை தான், போக்குவரத்து ஊழியர்கள்.
ம் ம்
ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, ஒரு முறை கலைஞர் கருணாநிதி கிட்ட கேட்குறாங்க, ஏன் வந்து ஆசிரியர்களுக்கு வந்து எவ்வளோ ஊதியம் உயர்த்துறீங்க? ஐயோ, அவன் சாயந்தரம் போனால் கையை உதறிட்டு சாக்கு கூட வீட்டுக்கு கொண்டு போக மாட்டான், அவனுக்கு ஒன்றுமே கிடைக்காது. எந்த ஒரு மற்ற அரசு ஊழியர்கள்னா கூட ஏதோ ஒன்று அஞ்சு பத்துன்னு ஏதோ, இது வந்து ஒரு செய்தியாக நான் செவி வழி செய்தியாக தான் நான் கேட்டிருக்கேன்.
எனக்கு தெரிஞ்சு சாக்கு எடுத்துகிட்டு போகிற நன்மை கூட டீச்சர்களுக்கு உண்டு. ஆனால் எதுவுமே எடுத்துகிட்டு போக முடியாதவங்க வந்து கண்டக்டரும் டிரைவரும் தான்.
ம்.
அங்கே இருக்கக்கூடிய மெக்கானிக்ஸ் தான். அவங்களுக்கு என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ம்.
இருக்கிற பேருந்து அந்த கண்டிஷன்லேயே அவங்க ஓட்டி ஆகணும்.
ம்.
அந்த அது என்ன கண்டிஷனில் இருந்தாலும் அவங்க ஓட்டி ஆகணும். இன்றைக்கி வந்து விலையில்லா கட்டணம் கொடுத்துருக்கோம் மகளிருக்கு. அதனால் என்ன ஆயிருக்குன்னா நூற்றுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து அவங்களுக்கு வந்து கமிஷனாக தருவாங்க நடத்துனர்கள். அதை வந்து நடத்துனரும் ஓட்டுநரும் பிரிச்சுப்பாங்க. இன்றைக்கி வந்து விலையில்லா பேருந்து பயணத்தினால அது உண்மையிலே வரவேற்கக்கூடிய திட்டமாக இருந்தாலும் அதனால் மகளிர்கள் அதிகமாக பயணிக்கிறதுனால, பேருந்தில் அதிகமான மகளிர்கள் பயணிக்கிறதுனால இன்றைக்கி அந்த டிக்கெட்டோட வரவு, அந்த கட்டணம் இருக்குல்ல, அது அரசுக்கு மட்டும் ஒரு வகையில் வந்து ஒரு இது டெஃபிசிட் ஏற்படலை. இந்த நடத்துனர்களுக்கும் ஓட்டுநர்களுக்கும் கிடைக்கக்கூடிய அந்த ஒரு கமிஷன் தொகை இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் ஒரு அடி வாங்குது. புரியுது இல்லை உங்களுக்கு? ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு ஒரு பேருந்தில் வந்து ஒரு நூறு பேர் பயணிக்கிறாங்க, ஐம்பது பேர் பயணிக்கிறாங்கன்னா
இல்லை, புரியுது. அது அந்த விஷயங்கள் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இப்போ அண்ணாமலை என்ன பண்ணுறாருன்னா, அவங்க மேலே வந்து உடனடியாக அவர் மேலே போடப்பட்டிருக்கக்கூடிய இந்த விசாரணை குழு அமைச்சிருக்காங்களா அந்த காவலர்களுக்கு, இதை உடனே டிஸ்பான்லேட் பண்ணணும் அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. காவலர்.
காவலருக்கு எதிராக உளவியல் தாக்குதல்ன்றாரா?
ஆமாம்.
எனக்கு தெரிஞ்சு இவர் தான் உளவியல் தாக்குதல் தொடுகிறார். ஏன்னா காவலருக்கு வந்து மேபி இருக்கலாம். ஏன்னா அவர் வந்து தான் போலீஸுன்றதுனால எங்கே வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கிறான்னு தெரியல. அவருக்கு உளவியல் பயிற்சி இது கொடுக்கலாம். ஏன்னா ஒரு நடத்துனர்கிட்ட எப்படி நட கொடுக்கணும் கொடுக்கணும் நூறு சதவீதம் கொடுக்கணும்.
ம். இல்லை, கொடுத்துட்டாங்க கொடுத்துட்டாங்க. ம்.
அது தவறு கிடையாது. அதை நான் வரவேற்கிறேன் அந்த நடவடிக்கையை. ஏன்னா அவருக்கு மனநல ஆலோசனையும் தரணும். எனக்கு என்னமோ அவருக்கு ஒரு கடுமையான மனநல பாதிப்பு கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரிலாம் ஒரு கண்டக்டர்கிட்ட போயிட்டு ஒரு இருபத்தி மூணு ரூபாய்க்காக இவ்வளவுலாம் பேசவே கூடாது. ஏன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ போலீஸ் கேன்டீன்னு ஒன்று இருக்குங்க. அதில் போயிட்டு போலீஸும் கவர்மெண்ட் ஸ்டாஃபு நானும் கவர்மெண்ட் ஸ்டாஃப்னு ஒரு கண்டக்டர் போயிட்டு வாங்க முடியுமா பொருள்? அங்கே அவங்களுக்கு வந்து கன்செஷனில் மளிகை சாமான் தருவாங்க.
ம்.
கிடையாதுல்ல, வாங்க முடியாதுல்ல. இப்போ போலீஸ் குவார்ட்டர்ஸில் போயிட்டு ஒரு பிடிசி டிரைவர் போய் தங்க முடியுமா? நானும் கவர்மெண்ட் ஸ்டாஃபு நீயும் கவர்மெண்ட் ஸ்டாஃப்னு முடியாதுல்ல.
ம்.
அதே மாதிரி தான் இதுவும் முடியாது.
ம்.
ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு அந்தந்த துறைக்குன்னு அவங்களே ஒரு கூட்டுறவு சங்கம் வச்சுக்கிறாங்க. அவங்க மளிகை சாமான் குறைந்த விலையில் அவங்க கொடுத்துக்கிறாங்க. இப்போ ஆர்மி கேன்டீனில் போயிட்டு போலீஸ் வாங்க முடியாது, போலீஸ் கேன்டீனில் போயிட்டு ஆர்மி பர்சன்ஸ் வாங்க முடியாது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது.
ம்.
இதில் வந்து போலீஸ் வந்து அவங்க இயல்பாக கடைப்பிடிக்கக்கூடிய அந்த மென்டாலிட்டியை போக்குவரத்து ஊழியர்கள்ட்ட கடைப்பிடிக்கக்கூடாது. அதை உடனடியாக நிறுத்தணும். தமிழ்நாடு அரசாங்கமும் இதில் தலையிட்டு இது இது ரொம்ப சீப். ஏன்னா இன்றைக்கி வந்து அப்பாவி த ஓட்டுநர்கள் அஞ்சும் பத்தும் சம்பாரிச்சுட்டு போய்கிட்டு இருக்கவங்கக்கிட்ட போயிட்டு ஆயிரம் கொடு ஐநூறு, இப்போ எத்தனை நம்ம பார்க்குறோம் தொடர்ந்து கேஸ்.
அதான் தொடர்ந்து பார்க்குற தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ஆமாம்.
ஆமாம், ஒரு டார்கெட் ஒன்று வச்சிடுறாங்க போக்குவரத்து ஊழியர்களுக்கு, போக்குவரத்து காவலர்களுக்கு.
ம்.
அந்த டார்கெட்டை அவங்க அச்சீவ் பண்ணுறதுக்கு யாரெல்லாம் அதான் இந்த படித்துறை பாண்டி கேஸ் மாதிரி தான் ஒவ்வொரு போக்குவரத்து ஊழியர்களுக்கும் போக்குவரத்து காவலர்களுக்கும் டார்கெட் உண்டுன்றது அது வந்து வெளியில் தெரியாது, வெளியில் கிடையாது.
ம்.
ஆனால் அந்த டார்கெட் வந்து அவங்களுக்குள்ள ஒரு டார்கெட் இருக்குது. நான் சிலர்கிட்ட பேசி அதை நான் செவிவழி செய்தி.
ம். இதில் டார்கெட் வச்சு அவங்களுக்கு என்ன பயன் இருக்கு?
ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க, இப்போ சாலை விபத்து நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, குடி மது போதையினால சாலை விபத்து நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. நாளைக்கு இது மேலே ஒரு பொதுநல வழக்கு உயர்நீதிமன்றத்திலே வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ போக்குவரத்து காவலர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் இத்தனை வழக்கு போட்டிருக்கோம் அப்படின்னு ஒரு டேட்டாஸோட போய் நிற்பாங்க.
ம்.
அப்போ இது இப்போ வழக்கு போட்டிருக்கோன்றது என்னென்னா, நாங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு தடுத்துட்டு தான் இருக்கிறோம், அதே மீறி இந்த உயிரிழப்புகள் நடந்திருக்கு, இது ஒரு க கணக்கு. அது இல்லாமல் அரசு வருவாய்ன்னு ஒன்று இருக்குது, இதன் மூலமும் வருவாய் எடுக்கணும்னு ஒரு அரசு நினைக்கிது.
ம்.
அது தமிழ்நாடு அரசுன்னு இல்லை, எல்லாருமே தான் நான் சொல்கிறேன். அது எந்த ஆட்சிகள் வந்தாலுமே அதுவும் ஒரு கணக்கு உண்டு.
ம். ம்.
இந்த கணக்குகள்லாம் தான் வந்து இப்போது அவங்களுக்கு உண்மையிலேயே அது வா சிலர்லாம் வந்து வயிறறிஞ்சு கொடுத்துட்டு போவாங்க ஆயிரம் ரூபா அந்த மாதிரிலாம். இப்போ சிக்னல் கிராஸு இப்போ அந்த இதுவெல்லாம் வந்துடுச்சு. இயல்பாக ஒரு ஸ்டெப்பு தண்ணி நின்னாலுமே இப்போ வந்துடுது. நம்ம ஒழுங்காக ஓட்டினா நம்மளுக்கு அபராதம் இல்லைன்றது உண்மைதான். ஆனால் சில சமயங்களில் அந்த அபராத தொகை என்ன காரணத்துக்காக போடப்படுதுன்னு கூட தெரியல. அதுதான் சமீபத்தில் ஒரு ஓட்டுநர், ஒரு மென்பொறியாளர் ஓட்டுநராக ஏதோ பிஎஸ்சி மேத்தமேட்டிக்ஸ் படிச்சுட்டு இருந்தவர், அவர் ஒரு டாடா ஏஸ் ஓட்டுநராக இருந்து அவர் ஒரு வழக்கே கொடுத்துருக்கிறாரு இப்போ சமீபத்தில்.
ம்.
இந்த மாதிரி நிறைய எனக்கே ஒரு மெசேஜ் வந்து ராயல் என்ஃபீல்டு பைக்குக்கு ஃபைன் போட்டது எனக்கு மெசேஜ் வருது.
ம்.
ஆனால் நான் வச்சுட்டு இருக்கிறது ஷைன் எஸ்பி, ஹோண்டா ஷைன் வண்டி வச்சுருக்கேன்.
ம்.
ஸோ இந்த மாதிரிலாம் நடக்குது. ஸோ இது இது இந்த நடைமுறை சிக்கலும் இருக்குது. காவலர்கள்கிட்டயும் மென்டாலிட்டியில் நிறைய பிரச்சனை இருக்குது. ஒரு மதி மரியாதை குறைவாக பேசுகிறது, அங்கே ஒரு சண்டை வர்றது, அங்கே ஒரு சண்டை வர சொல்ல கூடுதலாக வழக்கு போடுறது
இல்லை, அதான் இப்போது பொதுவாக நார்மலாக வந்து காவல் நிலையங்களில் ஏதோ ஒரு புகார் வருது அப்படின்னா இந்தந்த காரணங்கள் இருக்குது, இந்தந்த விஷயங்கள் இருக்குது, இவங்கவுங்க பார்த்துருக்காங்க, சாட்சியங்கள் இப்படிலாம் வைப்பாங்க. டிரான்ஸ்போர்ட் டிராஃபிக் இதில் வந்து அப்படி எதுவுமே கிடையாதா?
கிடையாது. ஏன்னா அது வந்து ஒரு அபராதம், புரியுதுங்களா? நீங்கள் விதியை மீறுறீங்க, விதியை மீறினதுக்கான அபராதம்.
ம்.
அதை நீங்கள் வேணும்னு போயிட்டு நீங்கள் டிஸ்பியூட் இது பண்ணி நீங்கள் அபராதத்துக்கு வந்து அந்த மாதிரி சாட்சிலாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் ஒரு பெரிய குற்றங்களுக்கு அபராதம் விதிக்கும் போது அது சிலர்லாம் கேமரா வீடியோ பதிவு, இப்போ எல்லாம் போலீஸ்காரங்க அந்த கேமராலாம் வச்சுருக்கிறாங்க, அவங்க மரியாதையாக பேசுகிறாங்க.
ம்.
இந்த கேமரா இல்லாத போலீஸ் தான் மரியாதை குறைவாக பேசுகிறாங்க.
ம்.
இப்போ இயல்பாகவே அது நடக்குது.
ம். ம்.
இப்போ என்னை வந்து வாடா போடான்னு பேசிடுவாங்க. நான் அட்வொகேட்டுன்னு சொன்ன பிறகு தான் மரியாதை கிடைக்கும். அப்போ எனக்கு இயல்பாக என்ன தோணுதுன்னா, அப்போ வக்கீலுக்கு தான் மரியாதை தருவாங்களா? நான் எனக்கு மரியாதை வர்றதுக்கு நான் வக்கீலாக இருக்கணும், நான் ஒரு மீடியா பர்சனாக இருக்கணும், இல்லைன்னா நான் வந்து இத்தியாதி இத்தியாதி எதனா ஒரு முக்கிய துறையில் இருக்கணும், இல்லை ஒரு அரசு ஊழியராக இருக்கணும்.
ம்.
அப்போ இந்த இந்த நாட்டில் மக்களுக்கு மரியாதை இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. நீங்கள் இந்த கண்டக்டர் பிரச்சனையில் கூட மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னா கண்டக்டர் பக்கம் தான் நிற்கிறாங்க.
ம்.
ஏன்னா அவர் கேட்டது நியாயம். இது வந்து அவர் மேலே தப்பு கிடையாது. அரசு தான் இதில் வந்து முடிவு எடுக்கணும். காவலர்களுக்கு விலை இல்லாமல் பயணத்தை கொடுக்கலாமா கூடாதா இல்லையான்றது அவங்க தான் முடிவு எடுக்க முடியும். நீங்கள் ஒன்றுமே இல்லாமல் எந்த ஒரு பயணமே அனுபவிக்காத அப்பாவி ஓட்டுநர்கள் மேலே இப்படி அபராதம் விதிச்சுட்டு இதெல்லாம் வந்து இது வந்து ஒரு போலீஸ் தன்னிச்சையாக செய்கிற நடவடிக்கை மாதிரி தான் பார்க்குறோம். ஒரு அரசு சொல்லி இது நடக்காது. ஏன்னா ஒரு அரசுக்குள்ளேயே இன்னொரு துறை மேலே இந்த துறை நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு அரசு சொல்லுது. அப்போ காவல்துறை இந்த அடாவடி போக்கை நிறுத்தணும். ரொம்ப அருவருப்பாக இருக்குது.
ம். தான் போலீஸ் எங்களை நோக்கி இப்படி பண்ணிருவியா அப்படிங்கிற போலீஸ்க்கானது.
பண்ணிடுவியான்ற அந்த ஒரு போலீஸ் மென்டாலிட்டி தான் இது. போலீஸ் ஸ்டேட் இல்லை, இது ஒரு டெமோக்ராட்டிக் ஸ்டேட் அப்படின்னு சொல்ல, நீங்கள் ஒருவேளை இந்த ஊழியர்கள் நாளையிலேருந்து நாங்கள் இருபது ஸ்டாண்டிஸ் மேலே நாங்கள் நிப்பாட்ட மாட்டோம்னு முடிவெடுத்தால் நம்ம என்ன பண்ணுறது?
ம்.
பொதுமக்களோட நிலைமை என்ன?
ம். ம்.
இத்தனை ஸ்டாண்டிஸ் தான், இத்தனை பேர் தான் உட்காரணும், இதுக்கு மேலே யாரும் பேருந்தில் ஏறக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டா அப்பாவி பொதுமக்களோட நிலைமை என்ன ஆகுறது?
ம்.
அவங்களும் ஒரு ரிஸ்க் எடுத்து தான் கூப்பிட்டு போகிறாங்க. ஒவ்வொரு போக்குவரத்து எனக்கு தெரிஞ்சுங்க அதிகமாக பாதிப்புக்குள்ளாகிறது போக்குவரத்து ஊழியர்கள். ஒரு ஆக்சிடென்ட் ஃபுட்போர்டில் அவங்க அவங்க நிற்க சொல்கிறதில்ல, முடிஞ்ச அளவுக்கு அவங்க அதை தடுக்கிறாங்க. ஆனாலும் கீழே விழுந்து யாருன்னா இறந்துட்டா யாருக்கு வழக்கு?
ம்.
போலீஸ்காரர்களுக்கு தான், சரி, பேருந்து ஓட்டுநருக்கும் கண் நடத்துனருக்கும் தான் வழக்கு.
ஊழியர்களுக்கு தான்.
அந்த மாணவனும் வேணுங்கிட்டே போய் தொங்கலை, பேருந்து குறைவாக இருக்குது, இருக்கிற பேருந்தில் ஏறிட்டு போனால் அவன் தொங்குறான். இப்போ வந்து நான் ஃபைனை போடுவேன்னா நாளையிலேருந்து இது எங்கே போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியல. இப்போ போ போக்குவரத்து ஊழியர்கள் உதாரணத்துக்கு இன்றைக்கி அண்ணா தொழிற்சங்கம் கண்டித்து அறிக்கை விட்டுட்டாங்க. நாளைக்கு அவங்களே வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க, நாங்கள் இத்தனை பேர் இத்தனை பயணிகள் மேலே நாங்கள் ஏற்ற மாட்டோம்னு சொல்லிட்டாங்கன்னா யார் போலீஸ் வேனில் கூப்பிட்டு போவாங்களா?
ம்.
அந்த ஒரு கேள்வி எழுதலை. அதனால் இந்த போக்கை வந்து உடனடியாக நிறுத்தணும். இதுவும் ஒரு அரசு துறை, அதுவும் ஒரு அரசு துறை. உங்களுக்கு விலை இல்லாமல் பயணிக்கணும்னா நீங்கள் உங்கள் துறை மேலிடத்துல பேசி அது என்னன்றது சட்டப்பூர்வமான உரிமைகளோட வந்து அணுகணும்.
இல்லை, அதான் இப்போ இந்த விஷயம் ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போது ஏதோ ஒரு வகையில் போகிறாங்க, இவர் கரெக்டாக தான் போயிருக்காரு, டிராஃபிக் போலீஸ் திடீர்னு நிறுத்திடுறாங்க, நிறுத்திட்டு ஃபைனு போடுறாங்க அப்படின்னா, நான் அது வந்து என் மேலே தப்பு இல்லைன்னு எனக்கு உறுதியாக தெரியுது அப்படின்னா நான் அதை எப்படி அப்பீல் பண்ணிக்க முடியும்? அதை எப்படி நான் அப்படி பண்ண முடியும்?
நீங்கள் இப்போ இந்த வந்து இந்த ஆன்லைனில் வரக்கூடிய ஃபைலுக்கெலாம் வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் கொடுக்குறாங்க. அதை நீங்கள் வந்து ரிட்ராக்ட் பண்ணலாம்.
ம்.
அதாவது நீங்கள் அதை மறுத்து நீங்கள் அந்த ஃபைனை கட்டாமல் தடுக்க முடியும் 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 நீங்கள் அதை ஆன்லைன்லேயே அதுக்கான, இப்போ நான் அந்த ராயல் என்ஃபீல்டு கதை சொன்னேன்ல, அதை நான் ஆன்லைன்லேயே தான் இது பண்ணேன்.
பண்ண முடியுமா அந்த மாதிரி? ம். ம்.
ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ண முடியும். சில ஃபெசிலிட்டிஸ் உண்டு.
ம்.
ஆனால் நேரடியாக பண்ணுறாங்கன்னா நீங்கள் அவங்க மேலே வழக்கு தொடுக்கணும்.
சில போலீஸ் நேரடியாக பண்ணுறாங்கன்னா? ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு காவலர்னு உங்களை வந்து ஒரு டிராஃபிக் ஆடிட் நடக்குது, தணிக்கை, வாகன தணிக்கை நடக்குதுன்னா அங்கே வந்து ஒரு எஸ்ஐக்கு குறைவில்லாத ரேங்க்கில் ஒரு அதி அலுவலர் இருக்கணும். அதாவது ரெண்டு நட்சத்திரம் வச்ச ஒரு அதிகாரி இருக்கணும்.
ம்.
அவரை தான் வழக்கு போட முடியும். ஏட்டுகள் வழக்கு போட முடியாது. அவங்க ஃபைனும் வாங்கக்கூடாது.
ம்.
அவங்களுக்கு அந்த ஆத்தரைசேஷன் கிடையாது. ஆனால் வந்து ஒரு இரண் ஒரு சார்பு ஆய்வாளர் ஆய்வாளர் இவங்க இருந்தாங்கன்னா அவங்க வாங்கலாம். இன்னொன்று, நீங்கள் அதை மறுக்கணும்னா நீங்கள் அதை கொண்டு போயிட்டு அந்த கன்சர்ன்டு இதுவில் அவர் மேலே புகாரும் தரலாம்.
பில் கொடுக்காம உங்கள் மேலே வழக்கு போட்டால் நூறுக்கே கால் பண்ணி சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான உரிமைகளும் நமக்கு உண்டு.
அப்படி ஏதாவது வெற்றி பெற்றிருக்காங்களா அந்த மாதிரி?
இல்லை, நான் அது பெரும்பாலும் நடக்கிறது இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து இப்போ ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் காவல்துறைக்கு எதிரான கொட்டடி சித்திரவதையில நம்ம எவ்வளோ ஜெயிச்சிருக்கோம்.
ம்.
ஃபெலிக்ஸ் ஜெயராஜ் அதில் வந்து உள்ளங்கை நெல்லிக்கனி பச்சையான காவல் கொட்டடி சித்திரவதை இன்னைக்கு வரைக்கும் வழக்கு நடந்துட்டு தானே இருக்கு. ஆனால் என்னென்னா பை குட் சான்ஸ் அவங்க இன்னும் சிறையில் இருக்காங்க. அதை தவிர மற்ற வேறு எதுவுமே இல்லை. நீங்கள் பெரும்பாலான வழக்குகளை கொட்டடி சித்திரவதைகளாக இருக்கட்டும் எதுவுமே நீங்கள் போலீஸ் எதிர்த்து எந்த வழக்கில் நீங்கள் வந்து பெருசாக சாதாரண பொதுமக்களால் ஜெயிக்க முடிஞ்சிருக்கு.
இல்லை, இப்படி இருக்கிறதுனால தான் அவங்களுடைய போக்கு இந்த மாதிரி வளருதா?
ஆமாம், ஏன்னா போலீ ஸ்டேட்டுக்கும் போலீஸை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்குது. அப்போ தான் அவங்க சொல்ல சொல்ல இவங்க அடிப்பாங்க. இல்லைன்னா இன்னைக்கு அவங்கள காப்பாற்றலைன்னா அவங்க சொல்ல சொல்ல இவங்க அடிக்க மாட்டாங்க.
ம்.
இப்போ ஒரு அடியாள் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு மேலே வந்து ஒரு அவ அந்த அடியாளுக்கு வேலை கொடுக்குற ஒரு முதலாளி இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த அடியாளுக்கு ஒரு பிரச்சனை வர சொல்ல அந்த முதலாளி வந்து அந்த அடியாள் மேலே கு குறை சொல்லி அந்த முதலாளி கிட்ட வேலை செய்கிறவங்க வந்து சொல்கிறாங்க, இந்த அடியாள் இந்த மாதிரி பண்ணிட்டாருங்கன்னு. அப்போ இந்த முதலாளி வந்து அந்த அடியாள் மேலே நடவடிக்கை எடுத்துட்டாருன்னா மற்ற அடியாளுங்க இங்கே இருக்கிற வேலைக்காரங்க மேலே அவர் சொல்ல சொல்ல அடிப்பாங்களா? மாட்டாங்க. அப்போ அதே கான்செப்ட் தான், மக்களை இவங்க போலீசிங் பண்ணுறதுக்கு போலீஸை பாதுகாக்க வேண்டிய தேவை ஸ்டேட்டுக்கு இருக்குது. ஏன்னா ஸ்டேட்டுக்கு அவங்களோட புருட்டாலிட்டியும் தேவைப்படுது, போலீஸ் புருட்டாலிட்டி ஸ்டேட்டுக்கும் தேவைப்படுது. அதனால தான் வந்து காவலர்களை அப்படி இம்யூன் அவங்களுக்கான அந்த மாதிரியான இம்யூனிட்டி சிஸ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க மேலே வந்து கொலை வழக்கு கூட பதிவு பண்ணலாம் போலீஸ்காரர்கள் மீது.
ம்.
ஆனால் வந்து அந்த மாதிரி நடக்கிற வரலாறு இல்லை. இப்போ கூட
சாமி படத்துல கூட விக்ரம் சொல்லுவார்ல, நீ பண்ணா கொலை, நான் பண்ணா விசாரணை கமிஷன்.
ம் விசாரணை கமிஷன்றாங்க, நடைமுறையில் அப்படி தான் இருக்குது. இது நம்ம சிரிச்சுட்டு கடந்துட்டு போகிறோம். ஆனால் இது ரொம்ப ஒரு ஒரு கொடுமையான ஒரு விஷயம். நீங்கள் இப்போ நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன்னா ரெண்டு முறை காவல் கொட்டடி சித்திரவதையை அனுபவிச்சேன். இன்னைய வரைக்கும் நான் அதுக்கான மருத்துவம் எடுத்துகிட்டு இருக்கேன்.
ம்.
என் காது செவிப்பறை கிழிச்சதுக்காக இன்னைய வரைக்கும் நான் மருத்துவம் எடுத்துகிட்டு இருக்கேன். ஆனால் இனியும் நான் பேசுவேன்,
ம்.
புரியுதுங்களா? இது இன்னும் எனக்கு எனது வந்து கேஸே ஆகலையே, அப்போ எனக்கு வந்து அதை எப்படி நடத்துறதுன்னு இல்லை, தே அந்த போதிய விழிப்புணர்வு இல்லை எனக்கு அந்த ரெண்டாயிரத்தி பதினேழு காலகட்டத்தில். ஆனால் இன்றைக்கி நடந்ததுன்னா எனக்கு விழிப்புணர்வு இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, புளியந்தோப்பில் ஒரு சிபிஎம் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர் ஒருத்தரை வந்து அடிக்கிறாங்க ஒரு புகாரின் பேரில். இன்னைய வரைக்கும் அந்த சார்பாய்வாளர் மேலே எந்த நடவடிக்கைகளும், ஒரு அம்மா சூசைட் அட்டம் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இது ரொம்ப சமீபத்திய கேஸ் நம்மக்கிட்ட இருக்கிறதுல, பி ஃபோர் பேசன் பிரிட்ஜ் காவல் நிலையத்தில்.
ம்.
ஸோ இந்த மாதிரி போலீஸ் புரூட்டாலிட்டின்றது தினந்தோறும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இதில் வந்து உடனடி நடவடிக்கையெல்லாம் எடுக்கவே மாட்டாங்க. ஃபெலிக்ஸ் ஜெயராஜ் மாதிரி அந்த மாதிரி சம்பவங்கள் ஐநா வரைக்கும் பேசப்பட்டு பெரிய பேசும் பொருளாகி பெரிய மக்கள் போராட்டம் தான். அன்னைக்கு சரிப்பா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அவங்க ஒரு நாலு பேரை பலி கொடுத்துக்குறோம் அப்படின்னு ஸ்டேட் பேசி முடிவு பண்ணிப்பாங்க.
ம்.
இவருக்கு என்ன நடந்தது? இப்போ சமீபத்தில் ஒரு ஏடிஎஸ்பி, பல்புடிங்க ஏடிஎஸ்பி, அவர் பேர் கூட நான் மறந்துட்டேன்.
ம். இல்லை, இதே டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் காமராஜ் ஒரு பெண்ணை அழிஞ்சு போனாங்களா, நாகப்பட்டினத்தில் ஒரு இடத்துல தான் இருக்கிறாரு.
ஆ கா காமராஜ் அவருக்கு என்ன நடந்தது? என்ன ஒன்றுமே எதுலேயுமே நீங்கள் வந்து தீர்வுன்றது ஒரு காவலர்கள் மேலேயும் நடவடிக்கை எடுக்கப்படலை.
ம்.
அதனால தான் நம்ம என்றைக்குமே போலீஸ் ப்ரூ ப்ரூட்டாலிட்டிக்கு எதிராக இருக்கிறோம். அது அவன் கொ கொலையே கூட பண்ணியிருந்தாலும் அவன் மேலே சட்ட ரீதியான நடவடிக்கை தான் எடுக்கணும். நம்ம மக்கள்கிட்டேயும் வந்து இவனை அடிக்கலாம் அவனை அடிக்கலான்ற மைண்ட் செட்டு நம்மக்கிட்டே இருக்கக்கூடாது. யாராக இருந்தாலும் சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கலாம். எந்த போலீஸ்க்கும் வந்து அடிக்கிறதுக்கான உரிமை கிடையாது.
ம். ம்.
அன்லஸ் ஆர் அன்டில் ஒரு கைது நடவடிக்கையோ ஏதோ ஒரு ஃபோர்ஸ் யூஸ் பண்ண வேண்டிய தேவை பணியின் பொருட்டு, சட்டத்திலே அதுதான் சொல்லுது, பணியின் பொருட்டு அந்த நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேவை வந்தால் அவங்க செய்யலாம், மற்றபடி அவங்க செய்யக்கூடாது. எந்த போலீஸுக்கும் ம பொதுமக்களையோ இல்லை கைது செய்யப்பட்டவரை கூட அடிக்கிறதுக்கான உரிமை இல்லை. விசாரணையின் போது கூட அடிக்கக்கூடாது, எப்போதுமே அடிக்கக்கூடாது.
ம்.
நீங்கள் ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் பாருங்கள், பெரிய பெரிய பிவிசி பைப்பு தான் வச்சுருக்கிறாங்க. இதை எல்லா டிசியும் பார்க்குறாங்க, ஏசியும் பார்க்குறாங்க, கமிஷனரும் பார்க்குறாங்க. ஒரு நாள்னா இந்த கெசட்டட் ஆஃபீஸர் கேட்கணுங்களா? ஒரு ஒரு இப்போ சர்வீஸில் இருக்கக்கூடியவங்க, சரி இரண்டாம் நிலை தாலுக் லெவலில் இருக்கக்கூடிய ஆய்வாளருக்கு தான் வந்து போதிய புரிதல் இல்லை. ஒரு உதவி ஆணையர் கேட்டிருக்கணும், துணை ஆணையர் கேட்டிருக்கணும், இல்லை ஆணையர் கேள்வி கேட்டிருக்கணும், என்னப்பா இது உங்களுக்கு லாத்தின்னு ஒன்று இருக்குது, எதுக்கு இவ்வளோ பெரிய பைப் வச்சுருக்கீங்க, எதுக்கு கம்பி வச்சுருக்கிறீங்க, எதுக்கு ஈர துணி வச்சுருக்கீங்க, எதுக்கு செங்கல் வச்சுருக்கிறீங்க, இதெல்லாம் கேட்கணும்ல. அதெல்லாம் கை உடைக்கிறதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ்.
ம். அந்த இடத்துல சமயம் கேமரா ஒர்க் ஆகாது.
ஆமாம், இன்றைக்கி கூடங்க ஒரு சட்டக்கல்லூரி மாணவன் அப்துல்னு அடித்தாங்க அவனை போட்டு.
அப்துல் ரஹீம்.
ஆமாம், இன்னை வரைக்கும் வழக்கு நடந்துட்டு தானே.
ம்.
அவர் மேலே ஒரு வழக்கு போட்டது,
ம்.
அவர் மேலே ஒரு வழக்கு போட்டு இந்த நீ இந்த வழக்கு முடிகிற வரை அந்த வழக்கை நான் நடத்துவேன்றது.
ம்.
நீதிமன்றத்தில் விஷயம் இருக்கிறதுனால அது மேலே போது அதுக்கு அளவுக்கு அதிகமாக பேச முடியாத சூழலில் இருக்கும். அப்போ இன்னி நீங்கள் நீங்கள் தினந்தோறும் நீங்கள் அந்த போலீஸ் ப்ரொட்டாலிட்டியை பற்றி பேசலாம்னா ஒரு நாள் முழுக்க பேசிகிட்டு இருக்கலாம்.
ம்.
அவங்களுக்கு வந்து என்னென்னா எப்படியோ நம்மளை யாரோ ஒருத்தர் வந்து காப்பாற்றிடுவாங்க.
ம். நம்பிக்கை இருக்கு.
ஆமாம், அது கிரேட் டூ கான்ஸ்டபிள்லேருந்து டிஜிபி வர இந்த தைரியம் இருக்குது.
ம்.
அதனால தான் போலி என்கவுண்டர் நடக்குது. நீங்கள் சாதாரண கையுடப்பு சம்பவத்தை கூட நம்ம க சாதாரணமாக கடந்து போகக்கூடாது. அதுதான் என்கவுண்டர் வரைக்கும் போய் முடியும்.
ம்.
நம்ம சாதாரணமாக ஒரு சாலை வியாபாரியை பலார் பலார்னு அரைஞ்சிடறாங்களா ஒரு இரண்டாம் நிலை காவலர், அந்த இழந்த மரியாதை அங்கே நம்ம சுயம் பாதிக்கப்படுதுல்ல, அந்த இழந்த மரியாதை எப்படி கிடைக்கும்?
ம்.
நம்மளை சர்வசாதாரணமாக வாடா போடான்னு கூப்பிட்டு பேசிடுறாங்களே.
ம்.
இப்போ இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது.
ம்.
போலீஸ் மென்டாலிட்டி கேட்டால் வந்து அவங்க பணிச்சுமை அதனால் அடிச்சிடறாங்கன்னா, அப்போ ஒரு பணிச்சுமையினால ஒரு மருத்துவர் விஷ ஊசி போட்டால் நம்ம எடுத்துக்கோமா, இவன் இன்னைக்கு ஃபுல்லாக கத்திக்கிட்டே இருக்கிறான் லங்ஸ் நோயாளி, எனக்கு வந்து பத்து லங்ஸ் நோயாளி இருந்தால் நான் ஒரு அஞ்சு பேருக்கு விஷ ஊசி போட்டு சாவடிச்சிட்டேன்னு சொல்ல முடியுமா? முடியாது. அப்போ ஒரு மருத்துவர் பணிச்சுமை இருந்தால் அந்த பணிச்சுமையை எடுத்து பேசுங்க.
ம்.
இப்போ அதுதான் பண்ண முடியும். அப்போ வந்து தொடர்ச்சியான மனநல ஆலோசனைலாம் நிறைய காவலர்களுக்கு தர வேண்டியதாக இருக்குது. நிறைய மனநல பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. இப்போது அவங்களுக்கு டெமோக்ரஸி பற்றி நடத்த வேண்டியது இருக்குது வகுப்பு. நீங்கள் வெளிநாடுகளில், ஐரோப்பிய நாடுகளில் இந்த மாதிரி இல்லை. ஒரு ரொம்ப சமீபத்தில் சுவிட்சர்லாந்து படம் ஒன்று பார்த்தேன். அது ஒரு ஸ்கா ஒரு இங்கிலீஷ் படம். அதில் வந்து ஒரு கடத்தல்காரனை போலீஸ் எப்படி டீல் பண்ணுறாங்கன்றது அந்த படம். அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த படம். ஓ, போலீஸ் இப்படிலாம் இருக்கும், இது போலீஸ் தானா, இது போலீஸ் படமா அப்படின்ற அளவுக்கு நம்மளுக்கு சந்தேகம் வந்துடும். என்னடா சூர்யா மாதிரி அடிக்கலை, உதைக்கலை, சாமி மாதிரி சுடலை, இதெல்லாம் எதுவுமே இல்லை. ஆனால் அதுவும் ஒரு போலீஸ் படம். ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு ராங் ஃபீல் இருக்குது. போலீஸ்க்கு ஜனநாயகம் பற்றி, தனி மனித சுதந்திரம் பற்றி அதிகமாக பாடம் நடத்த வேண்டியது போலீஸ்க்கு தான். யூனிஃபார்ம்டு சர்வீஸில் இருக்கக்கூடியவங்க சட்டத்தின்படி தான் நடக்கணும். இது சட்டத்தில் இல்லையான்னு பொதுமக்களை பார்த்து கேட்கக்கூடாது. சட்டத்தில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் செய்யணும், சட்டத்தில் இல்லைன்னா செய்யக்கூடாது. அந்த ஃப்ரீடம் எனக்கு தான் இருக்குது.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.